ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது நம்ம ஸ்ட்ரீட்டில் நடந்து போகும்போது ஒரு சிலரோட காலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா துருப்பிடித்த ஆணி வந்து பார்த்திங்க அப்படின்னா குத்திவிடும். ஸோ அதனால் நமக்கு என்னென்ன பாதிப்பு ஏற்படும், அதுலேருந்து எப்படி வெளிவரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதாவது நம்மள நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆணி காலில் குத்துனோடனே என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அந்த ஆணியை எடுத்துகிட்டு ரத்தம் வருதுன்னு சொல்லிட்டு சிறிது மஞ்சத்தூள் வச்சுட்டு அதை அப்படியே வந்து விட்டுருவீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதாவது துருப்பிடித்த ஆணி காலில் குத்தினால் நமக்கு என்ன மாதிரியான நோய் வருது அப்படின்னா டெட்னஸ் எனப்படும் இசிவு நோய் வருகிறது. மண்ணுக்குள் புதைந்து துரு பிடித்து போன ஆணிகள் காலில் குத்துவதால் அதில் உள்ள நுண்கிருமிகள் கால் வழியாக உடலுக்குள் சென்று இரத்தத்தில் கலந்து விடுகின்றன. தெருவில் செல்லும்போது எதிர்பாராத விதமாக ஆணி குத்திவிட்டது என்றால் உடனே டாக்டரிடம் சென்று பரிசோதனை செய்துவிட்டு அதற்கு தகுந்த டெனஸ் டாக்சைடு ஊசியை போட்டுக்கொள்ள வேண்டும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much watch my channel.